Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். மலிவு, மலிவாக கிடைக்கும் எதையும் நாம் மதிப்பதில்லை, அது அன்பாக இருந்தாலும். இனிய வணக்கம். இது வந்து தினேஷ் லண்டன் அமிச்சார். Thank you Dinesh. இப்போ அதிகமாக தினேஷ் தான் அமிச்சிட்டு இருக்காருன்னா அந்த பதிவு மட்டும் தான் போட்டுட்டு இருக்கேன். நீங்க நினைச்சுக்காதீங்க, எப்போ பார்த்தாலும் தினேஷ் பேர் தான் சொல்றேன். ஏன்னா அவர் தான் எனக்கு ரெகுலராக அமிச்சிட்டு இருக்காரு. இப்போ அசோக், கீதாலாம் எனக்கு அனுப்புறது இல்லை, அவங்க அனுப்பும் போது அதையும் சொல்றேன். ஓகேயா? ஒரு பொண்ணு வெளியூர் போறதுக்கு அவங்க வந்து கால் டாக்ஸி புக் பண்ணியிருந்தாங்க. அந்த கால் டாக்ஸி வந்தோடனே அவங்க வந்து பயணம் போயிட்டே இருக்கு. பயணம் போகும்போது அவர் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா அந்த டிரைவர் வந்து பதில் பேசிட்டு இருந்தாரு. இந்த பொண்ணுக்கு ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது. மித்த டிரைவர்லாம் ரொம்ப இறுக்கமா உருன்னு வருவாங்க, ஆனா இவர் மட்டும் வித்தியாசமா பதில் அளிக்கிறாரே என்ன அப்படின்னு பார்த்துட்டு ரொம்ப தன்மையா பேசினாரு. கேட்ட கேள்வி கரெக்டா பதில் சொன்னாரு. ஆஹ் ஒரு இறுக்கமாவும் இல்லை, அதுக்கு அதுக்கோசரம் ரொம்ப ஓவராகவும் வந்து உற்சாகமாகவும் இல்லாம டிஸ்டர்ப் பண்ற மாதிரியும் இல்லை, ரொம்ப இது அவரோட செய்கையே ரொம்ப கவனிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் தன்மையா பதில் சொன்னாரு. அந்த பயணம் வந்து ரொம்ப அந்த ஃபீல் கூட அந்த ரொம்ப பயணமே ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா இன்னும் கூட வர ஒருத்தர் வந்து நமக்கு நல்ல ஒரு ஒரு நல்ல ஃபீலிங்கோட வரும்போது நமக்கு நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அவர் கேட்டு அவங்க அந்த அந்த பொண்ணு கேட்டுச்சு, அண்ணா எப்பொழுதுமே நீங்க இப்படிதானா, இல்லை மித்த டிரைவர் மாதிரி நீங்க இல்லையே, மித்த டிரைவர்லாம் ரொம்ப இறுக்கமா வருவாங்க, இறங்கி போகும்போது எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தம் இல்லாத மாதிரி போவாங்க, ஆனா உங்களோட ப டிராவல் பண்ணும்போது வித்தியாசமா இருக்கே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு அவர் சொன்னாராம், இல்லைங்க நானும் வந்து மித்தவங்க மாதிரி தான் அப்படி இறுக்கமா உருந்தா இருந்தேன், யாராச்சும் இறங்கி போனா எனக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருந்தேன். என்ன என்ன வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடந்துச்சு, அந்த மாற்றத்துக்கு அப்புறம் நான் வந்து நிறைய மாறி போயிட்டேன் அப்படின்னு. என்ன மாற்றம், என்ன உங்களுக்கு அப்படி நடந்துச்சு அப்படின்னோடனே, நான் வந்து ஒரு கிளைண்ட்டை கூப்பிட்டு ஒரு செமினாருக்கு போயிட்டு இருந்தேன். அவர் வந்து புக் பண்ணும் போதே சொன்னாரு, தம்பி நீங்க வந்து அங்கேயே வெயிட் பண்ணுங்க, காலையில இருந்து சாயந்தரம் வரையிலும் எனக்கு செமினார் நடக்கும், அந்த செமினார் முடிச்சுட்டு நம்ம திரும்பி வந்துடலாம் தம்பி, நீங்க வந்து நடுவுல போக வேண்டாம், அங்கேயே இருங்கன்னு சொன்னாரு. நான் வந்து கார்லாம் பார்க் பண்ணிட்டு சரி சும்மா தானே இருக்கோம், சார் இந்த செமினார்ல என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி எட்டி பார்க்கலான்னு போனா அப்படியே ரொம்ப உற்சாகமா எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப நானும் போய் ஓரமா ஒரு சேர்ல உட்காந்துக்கிட்டேன். சும்மா இல்லாட்டி நம்ம டாக்ஸியில் தூங்கிட்டு தானே இருப்போம், பரவாயில்ல என்ன சொல்றாங்க கவனிக்கலாம்னு நான் போய் உட்காந்துருந்தேன். உட்காரும் போது எல்லாருமே ரொம்ப உத்வேகமாவும் இருந்தாங்க, உற்சாகமா இருந்தாங்க. அந்த ஸ்பீக்கர் ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தாரு. அப்ப அந்த ஸ்பீக்கர் வந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒண்ணு வந்து நீங்க காலையில எந்திரிக்கும் போது எந்த எண்ணத்துல எந்திரிக்கிறீங்களோ அந்த மாதிரி தான் உங்க நாள் ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு வந்து இது ஒரு புதுசா இருந்துச்சு. ஆக்சுவலி அவங்க என்னாங்க அப்படின்னா, if you get up in the morning expecting a bad day you will. நீங்க எந்திரிக்கும் போதே இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போதோ, இப்படி பண்ணணும், இப்படி நடக்கும், அப்படி நடக்கும், நீங்க வந்து ஒரு உற்சாகமே இல்லாத ஒரு எனர்ஜியோட எந்திரிச்சிங்க அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாவுமே அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இது வந்து புதுசா இருந்துச்சு. நம்ம அப்ப வந்து நான் வந்து யோசனை பண்ணேன், என்னோட வாழ்க்கையிலயும் நான் வந்து ஒவ்வொரு நாள் சந்தோஷமா இருக்கேன், ஒரு நாள் சந்தோஷம் இல்லாம இருக்கேன். எனக்கு இந்த அவர் சொன்னது கேட்ட பிறகு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் எந்திரிக்கும் போதே நான் வந்து இந்த நாள் எப்படி இருக்க போது நானே முத காலையில முடிவு பண்ணிடுறேன். இது வந்து அதர் ஃபேக்டர்ஸ் வந்து முக்கியம் இல்லை, மத்தவங்க முக்கியம் இல்லை, மத்தவங்க எனக்கு கொடுத்த தொல்லையோ மத்தவங்கனால வந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. நானா எந்திரிக்கும் போது எனக்கு என்ன எண்ணங்கள் வருதோ அந்த மாதிரிதான் என்னோட வாழ்க்கை இருந்துச்சுன்னு புரிஞ்சுட்டு எனக்கு ரொம்ப வந்து ஆஹ் ஆச்சரியமாவும் இருந்துச்சு. நம்ம எப்படி வந்து ஒவ்வொரு நாளும் நம்மளே நம்மளோட நாளை நிர்ணய டிசைட் பண்றோம்னு நமக்கு தெரியுது, தெரியாமே நம்ம பண்ணிட்டு இருந்திருக்கோம். ஆனா வந்து பிளேம் மட்டும் மத்தவங்க மேல பண்ணான்னு சொல்லி இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப என்னை கவர்ந்துச்சு. அடுத்தது அவங்க அவங்க என்ன சொன்னாங்க, be a duck be an eagle அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு புரியல அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு. அப்புறம் வந்து அதுல வந்து விளக்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, the ducks only make noise and complain, the eagle soar above the group அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நான் வாத்து வந்து பே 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 பேன்னு எந்நேரம் பார்த்தாலும் பேசிட்டே தான் இருக்கும். ஆனா வந்து கழுகு வந்து என்ன பண்ணும், அது வந்து எதுவுமே பேசாது. ஆனா உயரத்துக்கு எல்லாத்தோடய உயரமா பறந்து பறந்து போயிடும். அதனால இது உன்னோட சாய்ஸ், நீ வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உன்னோட செய்கையும் நீ வந்து ஒரு வாத்தா இருக்க போறியா இல்ல கழுகா இருக்க போறியா நீ தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு இந்த சொன்னாங்க. எனக்கு இது ரெண்டும் கேட்டுட்டு எனக்கு ஒரு பயங்கரமான ஓப்பனிங் வந்துச்சு. எனக்கு புரிஞ்சிச்சு. நம்ம வந்து நானும் மித்த எப்பொழுதும் போல மித்த டிரைவர்ஸ் போல நானும் எப்ப பார்த்தாலும் கடிஞ்சு திட்டிக்கிட்டு ரோட்ல எவனாச்சும் ஒழுங்கா வரேன்னா அதை பேசிக்கிட்டு ஒரு மாதிரி இறுக்கமா ஒரு சத்தம் போட்டு ஒரு மாதிரியா தான் இருந்தேன். இந்த செமினாருக்கு அப்புறம் எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் தான் என்னோட நாளை டிசைட் பண்ணணும், நான் மற்றவங்களை எப்படி துன்புறுத்துறேன், மற்றவங்களை நான் பிளேம் பண்றேன், ஆக்சுவலி நானே என்னை எப்படி நான் பாத்துக்கிறேன், நான் வந்து ஒரு வாத்து மாதிரி என்ன பார்த்தாலும் லப லப லபலன்னு பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு உயர்ந்த எண்ணத்துல இல்லாம இருக்கேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சுங்க மேடம். அதுக்கப்புறமே நான் வந்து என்னோட வாழ்க்கையை மாத்த ஆரம்பிச்சேன். ஒரு நாள் எந்திரிக்கும் போதே உற்சாகமா ரொம்ப குஷியா எந்திரிப்பேன். அந்த நாள் ஃபுல்லாமே குஷியா இருந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு கிளைண்ட்டுமே வரும்போது அவங்கள வந்து நான் வந்து அந்த பயணத்தை காசு கொடுக்குற வரையில அந்த பயணம் முடிய வரைனா இல்லாம அவங்க கிட்ட அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப சாஃப்டா நல்லா பதில் சொல்லிட்டு என்னோட அவங்களுக்கு தேவை ஆர் if அவங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா என்னோட எண்ணங்களும் ஷேர் பண்ணிட்டு எங்களுக்கு நல்ல கான்வர்சேஷன் இருந்தது. பெரும்பாலும் நிறைய பேர் வந்து இறங்கும் போது ஐயோ இற இடம் வந்துருச்சே இறங்கணுமே, உங்ககிட்ட இன்னும் கொஞ்ச நேரம் பேசி ஃபீலை கொடுக்க ஆரம்பிச்சேன். இது கொடுத்தோன்னே எனக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் என்னோட எல்லா கிளைண்ட்டுமே என்னோட நம்பர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மொதல் இருந்தோட ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கேன். எனக்கு வந்து நிறைய காசு வருது. நான் வந்து பேக் டு பேக் புக் ஆயிடுறேன். யாராச்சும் வெளியூர் போயிட்டு வந்தாங்கன்னா வரும்போதே எனக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க, நான் வந்து இன்னைக்கு இந்த டைமுக்கு வந்துடுவேன், என்னை நீங்கள் தான் பிக்கப் பண்ணணும், எனக்கு வேறு டாக்ஸி அனுப்ப வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஸோ நான் இப்போ வந்து ரொம்ப பிஸியாக இருக்கேன், ரொம்ப நல்லா சம்பாதிக்கிறேன், நிம்மதியாகவும் இருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க மேடம் அப்படின்னு சொன்னோடனே இந்த பொண்ணுக்கு வந்து சூப்பருங்கண்ணா, எனக்கே அந்த ஃபீல் இருக்குது, உங்களோட ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஃபீல் வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்துச்சு இந்த டாக்ஸி ஏறணுன்னு. அந்த வைப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நீங்கள் இப்படியே இருங்கண்ணா, மாறி போயிடாதீங்கண்ணா. இல்லைங்க மேடம், நான் கண்டிப்பாக மாற மாட்டேன். ஏன்னா அந்த ஏற்கனவே நான் இருந்த வாழ்க்கைக்கும் இப்பயும் நான் கம்பேர் பண்ணும்போது நான் எல்லாமே நல்லா பண்ணுறேன், நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா நல்லா கிளைண்ட்ஸ் இருக்காங்க, ஏன்னா சந்தோஷமா இருக்கு. இது இதை நான் ஏன் மாற்றணும், நான் மாற்ற மாட்டேங்க மேடம் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு அப்புறம் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தது. Don't be a duck who will make noise but be a eagle who will soar up in the high அப்படிங்கிற வார்த்தை வாசகம் வந்து எனக்கு மனசுல வந்துச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சது அப்படின்னு அந்த பொண்ணு ஷேர் பண்ணியிருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஸோ நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க வாத்தா இருக்க போறீங்களா இல்லை ஈகிளா இருக்க போறீங்களா நீங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க சொல்லக்கூடாது சில சமயம் வாத்தா இருக்கா, நான் நிறைய டைம் ஈகிளா இருக்கேன், இல்லை நிறைய டைம் நான் வந்து வாத்து வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எப்பயாவது ஒரு நாள் தான் ஈகிளா இருக்கேன்னு சொல்ல வேணாம். நீங்க உங்க டேயை டிசைட் பண்ணுங்க. காலைல எந்திரிக்கும் போதே உற்சாகமா எந்திரிங்க. எதுவுமே நடக்க போறது இல்லைங்க, எதுவுமே மாத்த போறது இல்லைங்க, எல்லாமே ஜாலியா இருக்குங்க. நீங்க தூரம் இருந்து பல விஷயங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் பெரிய ஜோக்கா உங்களுக்கு தெரியும். அப்படி பார்த்து பாருங்க. அந்த மாதிரி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு என்னோட ஷேர் பண்ணுங்க. ஓகே, உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்றது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணணும். மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் என்னோட வீடியோ ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா?